வணக்கம் நண்பர்களே! என்னடா வீடியோல ஏதோ காட்டிட்டு இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? வைரம் வைடூரியம் கூட நம்ம இன்றைய காலகட்டங்களில் காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிகவும் விலை மதிப்பு மிக்க ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த விலை மதிப்பு மிக்க மூலிகை மருந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு வயதுலேயேங்க இப்போ நண்பர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு தகாத பழக்கங்கள்னு சொல்லக்கூடிய அந்த சுயன்பம்ன்ற பழக்கத்தினால அடிமையாயிட்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் வாழ்க்கையே வந்து வீணடிச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதாங்க இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து. வைரம் வைடூரியம் கூட வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஒரு குறிப்பிட்ட விலையை சொல்லிடலாம். இது அதை விட நல்ல ஒரு வாழ்க்கையை தரமாக மாற்றக்கூடிய ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாங்க. அதாவது இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கையை அந்த சுயன்பம்ன்ற ஒரு போதைக்கு ஈடுபட்டு போதைக்கு அடிமையாயிட்டு அதுலேருந்து மீண்டு வர்றதே ஒரு கேள்விக்குறியாயிடுது. அப்படியே மீறி மீண்டு வந்தால் பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆணுறுப்பு போகிறதில்ல. மீறி ஆணுறுப்பு போனாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியறதில்ல. இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த அற்புத மூலிகை மருந்தை பயன்படுத்துவீங்கன்னா போதுங்க, நீங்கள் மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றது அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. இது நார்மலாக பார்க்கும் பொழுது முத்து மாதிரியும், அதுவே உள்ளங்கையில் எடுத்து வைக்கும் போது இது தங்க மாதிரி ஜொலிக்குங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா, இது வந்து நம்ம மனித உடலுக்கு ஏற்ப அவர்களுடைய மனித உடலுக்கு ஏற்ப இந்த மூலிகை மருந்து வந்து செயல்படும் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த மூலிகை மருந்து. மாறி மாறி காட்டுறது இந்த வீடியோவிலே பாருங்க. நார்மலாக பார்க்கும் பொழுது பாருங்க முத்து மாதிரி இருக்கும். அதுவே கையில் அள்ளி இதை பார்க்கும் பொழுது பாருங்க, இது எப்படி வந்து நிறத்தை மாற்றி நம்மளுக்கு ஜொலிக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுவதற்காகவும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துவதற்காகவும், விந்துவில் உயிரணு குறைபாடுகளை நீக்குவதற்காகவும், குழந்தையின்மை பிரச்சனையை போக்குவதற்காகவும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. ஒரே ஒரு மூலிகை மருந்தை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணீங்கன்னா போதும், நல்ல ஒரு விருப்பத்தன்மை வந்துருங்க. விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது சூப்பரான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். அருமையான மருந்து. இது எங்கேயுமே நீங்கள் வாங்கியிருக்க முடியாது, பார்த்துருக்க ஏன் பார்த்தே இருக்க முடியாது, அப்புறம் எப்படி வாங்கியிருக்க முடியும்? இது அந்த அளவுக்கு சூப்பரான மருந்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க நண்பர்களே.